அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செல்வகுமார், பெரிய கரட்டுப்பாளையம், ஈரோடு மாவட்டம். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற pappali செடி. இதுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏழு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு டைமுக்கு பக்கமாக பழம் பொறிச்சிட்டோம். இது வரைக்கும் இதுக்கு நம்ம netserfோட biofit இயற்கை உரங்கள் தான் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடியில் எந்த நோய் தாக்குதல் எதுவுமே கிடையாது. எல்லா செடியும் பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் ஸ்டிம் ரிச்சு ரேப்பப் மேலே ஸ்ப்ரே கொடுத்துருக்குறோம். இன்டாக்ட் வந்துட்டு மாதம் ஒரு தடவை இன்டாக்ட் கொடுத்துட்ருக்குறோம். இது வரைக்கும் அப்படி ஒன்றும் பெருசாக எந்த நோய் தாக்கலை. லைட்டாக மேலே வந்து லீஃப் சுருண்ட மாதிரி இருந்தது. அதுக்கு ரேப்பப் ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்தோம். மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆயிடுச்சு. எல்லா செடியிலையுமே இப்போ காய் நல்லாயிருக்கு. நீங்களே கண்ணு கூட பார்க்குறீங்க. இன்னும் காய் வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுக்கும் நார்மலாக நம்ம biofit உரம் பயன்படுத்தினதுக்கும் காய் பார்த்திங்கன்னா சைஸ் ஒரு காய் ரெண்டு கிலோன்னா அதே ரேஞ்சில் ஆவரேஜ் எல்லா காயும் அப்படியே கீழேருந்து எடுக்க எடுக்க ஒவ்வொன்றும் அப்படியே காய் திரட்சி ஆகும்போது ரெண்டு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வரைக்கும் ஆவரேஜாக எல்லா காயும் ஆவரேஜ் ரெண்டரை கிலோ வரை, அதிகபட்சமாக நாலு கிலோ வந்திருக்கு. அது ஒரு செடி ரெண்டு செடியில் வந்து அதிகமாக ரொம்ப பெரிய காயாக இருக்குது. மீதி நார்மலாக பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ ஆவரேஜ் எடுக்கலாம். இடுபொருள் செலவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்னா செடியினோட லைஃப் இந்நேரம் பார்த்திங்கன்னா வைரஸ் அட்டாக் ஆகி எல்லாம் போயிருக்கும். போன வருஷம் பார்த்தா நம்ம காட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபார்மர் போட்டிருந்தார். ஒரு ரெண்டு டைமில் எடுத்தார். மூணாவது தடவையே கள்ளிப்பூச்சி விழுந்துருச்சு. அப்புறம் அந்த செடி வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் காய்க்கிறது எட்டு மாதம் ஒம்பது பத்து மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. நல்லா விலை கிடைக்கும்போது அவர்கிட்ட செடியில் காய் இல்லை. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்கும்போது காய்ப்பு இல்லை. இப்போ ரேட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, செடியில் காய்ப்பும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. நீங்களே பார்க்குறீங்க. அதனால் எல்லாருமே எல்லா ஃபார்மருமே வந்து நம்ம netserfோட இயற்கை உரம் பயன்படுத்துங்க. நல்ல முறையை ஈல்டு எடுக்கலாம். இடுபொருள் செலவும் கம்மி. வேறு pappali பற்றின உங்களுக்கு தகவல் வேணும்னாலும் நீங்கள் என்னோடய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.